இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்த தேவன் அவர் சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ளாய் உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொன்னவர் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரையில் அவர்களோடு கூட இருந்தார். நாம் கடந்து போகிற எந்த பாதையாய் இருக்கலாம், ஒரு நிறைவான ஆசீர்வாதங்களாய் இருக்கலாம், போராட்டமான நேரங்கள் இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நீ கடந்து போகிற எல்லா சூழலிலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு கடந்து போக வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு அப்படித்தான் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கிற போது நான் கூட இருப்பேன்னு சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அவர் சொல்றார், நீ தண்ணீர்களை கடக்கிற போது நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கிற போது அவைகள் உன்மேல் புரளுகிறதில்லை, நீ அக்கினியில நடந்தாலும். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன்னா ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தின் தேவன். உன் சூழ்நிலை எதுவா இருக்கட்டும், தண்ணீரை கடந்து போகிறியா, பரவாயில்ல, நான் கூட இருப்பேன். ஒருவேளை நீ மேற்கொள்ள முடியாத ஒரு பெருவெள்ளத்துக்குள்ளாக கடந்து போகிறாயா, ஆறுகளை கடக்கிற போது நான் கூட இருப்பேன். ஒருவேளை அக்கினி உன்னை சுட்டெரித்து போடுகிற ஒரு சூழலிலே நடந்து போகிறாயா, அந்த சூழலில் நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் எந்த நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன், அவரை அறிந்து கொள்ளணும். நாம யோசிக்கிறோம், இல்லை ஆண்டவர் என்னை விட்டுட்டு போயிட்டார், கைவிட்டுட்டார். இல்லை இல்லை, ஒரு நாளும் என்ன செய்கிறது இல்லையா. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன். எப்பிராயிமை பார்த்து அப்படிதான் சொன்னார், எப்பிராயிமே நான் உன்னை எப்படி மறப்பேன்னு சொன்னார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். அப்போ ஒவ்வொரு சூழல்களுக்குள்ளாய் கடந்து போகிற போது ஒரு பெரிய நிச்சயம் இங்கே வேதம் சொல்லுகிறது, ஒரு பெரிய நிச்சயம் உங்களுக்கு இருக்குமானால் ஆண்டவர் இந்த சூழல்களை மாற்றுவார். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபது சொல்லுகிறது, அது சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும். பாருங்க, அவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட என் ஜனம், என் ஜனம் வனாந்தரத்தில் போகுதுன்னு சொன்னா என் ஜனத்திலே வனாந்தரத்துக்கு நான் என்ன செய்வேன், அவருடைய தாகத்துக்கு தண்ணீரை கொடுப்பேன். ஒரு பெரிய நிச்சயம் இருக்கணும். கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் என்ன செய்வார்? கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? தேவன் கொடுப்பார். ஆண்டவருக்கு மகிமையுண்டார். அவர் என்ன சொன்னாரா? அவர் சொன்ன அவர் கட்டாயம் என்ன செய்வார்? ஒரு நிச்சயம் இருக்கணும் நம்முடைய வாழ்வில். அவர் சொல்லுகிறார், நீ வனாந்தரத்திலே போகிற போது தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே கடந்து போகிற போது ஆறுகளையும் உண்டாக்குவேன். இவைகளை செய்வதனாலே அந்த காட்டு மிருகங்கள்லாம் என்னை கனப்படுத்தும்னு சொல்றார். கோட்டான் குஞ்சுகள் என்னை கனப்படுத்தும் என்று சொல்லுக. ஏன் சொன்னா தேவன் செய்கிற அற்புதங்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில நீங்க சரியா யோசித்துக் கொள்ள முடியுமானால் ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா.